பால் செட்டு போட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்லா பிடிச்சிருக்கோம்.
அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஃபஸ்ட்டு சத்துணவு மாவு கொட்டிக்கலாம்.
அப்படியே ஸ்கூல் பண்ணிக்கணும் ஒரு அளவுக்கு.
ம் ம்
லேட்டாக.
அதுக்கப்புறமா மைதா மாவு தேவையான அளவு கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா கலர் பவுடர், கேச்சடி பவுடர்ன்றாங்கள்ல அது, வாழைக்காய் ஃப்ளேவர், SMS, இதெல்லாம் பேக்கரி கடையில் கேட்டிங்கன்னாவே அவங்களே தருவாங்க, சொல்லி வாங்கிக்கலாம்.
வாசனை கும்முன்னு தான்.
அதுக்கப்புறமா தவிடு கொஞ்சம் நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ண வச்ச தண்ணியை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்லேஜி பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று போட்டுக்கலாம். முட்டை கூட சேர்த்துக்கிட்டு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் நண்பர்களே. பாருங்க, இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா பிசைஞ்சு பாருங்கள், இந்த பதத்தில் வர்ற அளவுக்கு பிசைஞ்சு நம்ம பால் செட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா பிடிச்சா நல்லா பால் மாதிரி உருண்டை வரணும் நண்பர்களே. ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பால் செட்டு தண்ணியில் வச்சு போட போகிறாரு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பால் செட்டு நிரம்பு வைக்கிறதுக்குங்க, கேன் வைக்கிறதுக்கு.
அங்கே தான் சொன்னான். ஆ, உனக்கு அடிக்காத இருக்கிறதுக்கு.
பால் செட்டு வந்து தூக்கி அடிக்கிற வீட்டுக்கு நல்லா கரெக்டாக பார்த்து பொறுமையாக நம்ம அடிக்கணும் நண்பர்களே. இல்லைனாக்கா ரொம்ப தொலைவில் போய் விழாது. கரெக்டாக போட்டார். அப்படியே அடுத்து அடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா உருண்டையும் தூக்கி தண்ணியில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு எல்லா தவளையும் போட்டார்.
ஆ,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், சுமார் ஒரு 7 7 8 பால் செட்டு போட்டு கேனை வச்சுருக்கோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு can போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே பால் செட்டு எடுத்துடுச்சு.
முடி எடுத்துன்னு போத்தேன்.
ஃபஸ்ட்டு கேன்லேயே ஃபஸ்ட்டு பால் செட்டு எடுத்த மீன் பாருங்கள்,
ஆ, இந்த இன்னும் கொஞ்சம் என்ன போய் இப்படி வந்து.
நல்லா பெரியசாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
இதை கரைக்கு ஏற்றுறதுக்கு ரொம்ப பாடுபட்டு தான் கரைக்கு ஏற்றணும். பாருங்கள் என்னமா சுறுசுறுப்பாக இருக்குன்ட்டு. இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறத அவ்வளோ சீக்கிரமாக கரைக்கு வராது. ஆளை பார்த்தாவே நல்லா வேகமாக செயல்படும். ஒரு வழியாக எப்படியோ பிடிச்சி கரைக்கு ஏற்றிட்டாரு.
மக்களே,
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. சைஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 கேஜி இருக்கும். அடுத்து இன்னொன்று மாட்டிக்கிச்சு. இதுவும் விட்டு கொடுக்கலைங்க. இவ்வளோ சுறுசுறுப்பாகவே இருக்குது. நல்ல பெரிய பெரிய கட்லாவாக தாங்க மாட்டிக்கினுக்குது. அரை மணி நேரத்துக்கு ஒன்று அப்படின்னு எடுத்துக்குது. ரொம்ப நேரம் இல்லை. நீங்கள் மிக்ஸ் பண்ணுற மாவை பொறுத்து தாங்க நல்லா மீன்கள் எடுக்கும். பாருங்கள், இது
சூப்பராக கரையேற்றிட்டாரு.
இது 2லேருந்து 2.5 கேஜி இருக்குங்க. பாருங்கள் எப்படி லாக் ஆகிருக்குன்ட்டு.
நல்லா லாக் ஆகிட்டுக்குது.
நடு வயலே நச்சுன்னு மாட்டுனுக்குது மக்களே.
பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு.
வயசு பையனா.
உடனே இன்னொரு மூணாவது அதுவும் கட்லா தான் மாட்டியிருக்கு. இது நல்லா பெரிய சைஸு கட்லாங்க. கொஞ்சம் ஏமாந்தாலையும் அறுத்துட்டு போயிடும். நல்லா விட்டு தான் எடுக்கணும். பாருங்கள், மொத்தமாக 4 கட்லா மீன் பிடிச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.